Welcome to my channel Bhajanamirdham. இந்த Bhajanamirdham சேனலில் விநாயகர் பஜனையை ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாடலின் பொருளை பார்த்துவிட்டு பஜனை பாடலை கேட்போம். பாடல் வரிகளின் பொருள்: மாதங்க வதனா, யானை முகம் உடையவர். ஆனந்த சதனா, ஆனந்தம் நிறைந்த திருவடிவம். மகாதேவ சிவ சம்போ நந்தன, மகாதேவன் சிவபெருமானின் மகன். மாய விநாசகன், மாயையை அழித்து சத்தியத்தை நிலைநாட்டுபவன். மூஷிக வாகனா, எலியை வாகனமாக உடையவன். மாதா மகேஸ்வரி பவானி நந்தன, அதாவது பார்வதி தேவியின் புதல்வன். மகா கணபதே மங்கள சரணா, மங்களத்தை தருபவன், அடைக்கலம் தரும் கணபதி. ஒரு சமயம் தேவர்கள் அனைவரும் அசுரர்களால் துன்புறுத்தப்பட்டனர். அப்போது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியிடம் உதவி கேட்டு சென்றனர். பார்வதி தேவியின் தெய்வீக சக்தியால் விநாயகர் தோன்றினார். அவர் யானை முகத்துடன் தோன்றியது அறிவும் வல்லமையையும் குறிக்கிறது. மூஷிக வாகனத்தில் அமர்ந்தது எவ்வளவு சிறியவனாக இருந்தாலும் மிக பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்பதற்கான அடையாளம். விநாயகர் அசுரர்களை வென்று தேவதைகளுக்கு மங்களத்தை தந்தார். இதனால் விநாயகர் மங்கள சரணம் என புகழப்பட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். மாதங்கவதனா ஆனந்த சதனா, மாதங்கவதனா ஆனந்த சதனா, மகாதேவ சிவ சம்போ நந்தன, மகாதேவ சிவ சம்போ நந்தன, மாதங்கவதனா ஆனந்த சதனா, மகாதேவ சிவ சம்போ நந்தன, மாய விநாசக மூஷிக வாகன, மாய விநாசக மூஷிக வாகன, மாதா மகேஸ்வரி பவானி நந்தன, மாதா மகேஸ்வரி பவானி நந்தன, பவானி நந்தன, மாதா மகேஸ்வரி பவானி நந்தன மகாகணபதே மங்கள சரணா மகாகணபதே மங்கள சரணா மாதங்கவதனானந்த சதனா மகாதேவ சிவ சம்போ நந்தன மாய விநாசக மூஷிக வாகன மாதா மகேஸ்வரி பவானி நந்தன மகாகணபதே மங்கள சரணா மகாகணபதே மங்கள சரணா மாதங்கவதனானந்த சதனா மாதங்கவதனானந்த சதனா மகாதேவ சிவ சம்போ நந்தன் மகாதேவ சிவ சம்போ நந்தன் மாய விநாசக மூஷிக வாகன மாய விநாசக மூஷிக வாகன மாத மகேஸ்வரி பவானி நந்தன மாதா மகேஸ்வரி பவானி நந்தன பவானி நந்தன மகாகணபதே மங்கள சரணா மகாகணபதே மங்கள சரணா மாதங்கவதனானந்த சதனா மகாதேவ சிவ சம்போ நந்தன மாதங்கவதனா ஆனந்த சதனா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.